மாற்ற முடியாத விஷயம். அண்ணன் தம்பி சண்டையா, அக்கா தங்கச்சி சண்டையா, யார் சண்டை? மாமா மக்கள் சண்டையா, பங்காளி சண்டையா? மாமியார் மருமக சண்டையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு சிலர் நேரடியாக சண்டை பிடிப்பாங்க, ஒரு சிலர் அடிக்கவும் செய்வாங்க, ஒரு சிலர் மன கஷ்டத்தால் விலகுவாங்க, ஒரு சிலர் புரியாமையே திரிவாங்க. இதில் யார் செய்கிறது சரி, யார் செய்கிறது தவறுன்னு உலகத்துக்கும் யாருக்குமே தெரியாது. எப்பவுமே மருமகா அவங்க வீடுதே பெருசுன்னு பேசுவா, மாமியா நம்ம குடும்பம் தான் பெருசுன்னு பேசு. மருமக நீ அங்கே போனால் வேலைக்காகாது, நீ குடும்பத்தை பார்க்க மாட்டே, இப்படியே வாழ்க்கை போயிடுன்ட்டு கண்டிக்கக்கூடிய மாமியார், அதை பெருசாக எடுத்துக்கக்கூடிய மருமகள் நிறையா நிறையா. அவர்கள் வீட்டாரை மட்டும் சரியாக பார்க்கக்கூடிய தருணம் மருமகள் தருணம். வேறு யாரையுமே அவங்க கண்டும் காணாமையே தான் இருப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போயிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனை எப்படி சரி செய்வதுன்னா சரி செய்ய முடியாது, அப்படியே தான் கம்முன்னு வாயும் வாயும் கம்முன்னு வச்சுட்டு போயிட்டே இருக்கும். தேவைப்பட்டால் பேசு, தேவைப்படலைன்னு பேசாத. அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், ரொம்ப பாசமாக 3 மணி நேரம், இல்லைன்னா அரை நாள், ஒரு நாள் பூரா போய் உட்காரக்கூடாது. அப்படியே பார்த்தாலும் 15 நாளைக்கு ஒருக்கா பார்க்கலாம், அது 1 மணி நேரம். சொந்த அண்ணன் பிள்ளை, சொந்த தங்கச்சி பிள்ளை, அப்படி இப்படி சின்ன வயசுலேருந்தே பார்த்தாங்கன்னா அந்த பாசங்கள் வேறு. சொந்தம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தூர சொந்தத்தில் கல்யாணம் முடிச்சா அந்த சொந்தம் வேறு, அந்த பாசம் வேறு, அந்த பண்பு வேறு. ஒரு சிலர் பெத்த மகளாட்டம் வளர்த்திருப்பாங்க, அந்த பாசம் வேறு, அது பிள்ளையாட்டவே இருந்துக்கு. சண்டை பிடிக்காம இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்கன்னா 2% இருக்குது. இது ஆக்சுவலாக மருமகள் ஓட பிரச்சனையா மாமியார் பிரச்சனையான்னா, அங்கே வந்து ஹஸ்பண்டு நிற்கிற நிலை வந்துட்டு நெருப்பில் நிற்கணும். யாருக்கு பேசினாலும் குறை, யாருக்கு பேசினாலும் குத்தம். இங்கே பேசினா அங்கே கோவிச்சுட்டு ஓடிவா, இங்கே பேசினா அம்மா கோவிச்சுக்கு. இந்த வாழ்க்கை வந்துட்டு இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நெருப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உள்ள ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்டு அவங்க பையன்தான். இது எந்த காலத்தில் முடியும்னா நம்ம மேக்ஸிமம் பேசாமல் இருப்பது நல்லது. அவங்களும் பேசாமல் இருப்பது நல்லது, இவங்களும் பேசாமல் இருப்பது நல்லது, நம்மளும் பேசாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வந்துட்டு உங்கள் ஊர் பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்கள் அண்ணன் தம்பியை பற்றி, உங்கள் சொந்தக்காரை பற்றி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது ஹஸ்பண்ட்மார்கள். ஏன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பாசமாக ஏதோ ஒன்று விசாரித்தா அதையே சொல்லிகிட்டு இருப்பாங்க, கடுப்பாகு.
பாசமாக விசாரிக்காதான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரரை பற்றி அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காதீங்க. மேக்ஸிமம் ஆண்கள் சொந்தங்களை பற்றி அதிகமாக சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க, அளவு கம்மி. முடிஞ்ச அளவுக்கு இந்த வாழ்க்கையை வந்துட்டு சரியாக வாழ பாருங்கள். ஏன்னா மாமியார் மருமகள் சண்டைக்குள்ள மாட்டிக்க கூடியது ஒரு ஆண் தான். ரெண்டு ஆண், ஒன்று மாமனார், ஒன்று மகன். ரெண்டு பேர் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கிற தருணம். சின்ன மனசங்கண்டம் வந்துடுது மாமியாருக்கும் மருமகளுக்குமே, பேசாமல் விட்டுறாங்க. அப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க அம்மா வரும்போது போய் பார்த்தாங்கன்னா அவங்க அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. இது புரியாத தன்மை மருமகளுக்கு ஏகப்பட்ட இதுக்கு. ஒரு மாதமாக பேசலை, 2 வாரமாக பேசலை, 10 நாளாக பேசலை, ஃபோனும் பேசலை, நேர்லேயும் பேசுறதில்லை. பக்கத்தில் வந்துட்டு போகும்போது ஒன்றா பையன் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி மருமக பார்த்து கேட்டு போய் பார்த்துறோம், பேசணும். அப்படி பேசலைன்னா என்ன நினைப்பாங்க? பையன் போய் பார்த்துட்டு மருமக போய் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னா, மாமியார் அந்த பையனோட அம்மா இவன் போய் சொல்லி அவள் வந்துக்கிறவாரு அப்படிங்கிற மனசு கசப்பு இருக்கு. என்ன நினைப்பா அந்த மருமகன்? பக்கத்துக்கு பக்கத்துக்கு வந்துட்டு வரல வரணும், பக்கத்துக்கு பக்கத்துக்கு வந்துட்டு வரணுமா? இப்போ நல்லா பேசிட்டு இருந்தால் தானே வருவாங்க. நல்லா பேசலன்னு எப்படி வருவாங்க? வீட்டில் பையனாக இருக்கிறான், கூட சேர்ந்து நீயும் தானே இருக்கிற, அப்போ உன்னையும் வந்து பார்க்கணுமில்ல. இப்போ ஒரு பேசாத உள்ள வீட்டுக்கு, ஒரு பேசாத மூஞ்சி கொடுத்து பேசாத உள்ள வீட்டுக்கு நேரடியாக வந்தால் நல்லா இருக்குமா, மனசு நல்லா இருக்குமாங்கிற ஒரு வயசானவங்க ஒரு மாமியாரோட மனத்தன்மை இருக்குது. ஏன்னா அனுபவம் நிறைய இருக்குல்ல, அனுபவப்பட்டுருக்குறாங்கல்ல, அனுபவமான ஆள் இல்லை சும்மாவா? உங்களோட ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். உங்கள் 30 வயசுனா 30 வயசு சேர்ந்துருக்கு. நீங்கள் உங்களுக்கே இவ்வளவு நெஞ்செழுத்தம், இவ்வளவு வாய் பேச்சு, இவ்வளவு லொல்லு பேச்சு இருக்கும்போது உங்களோட ஒரு மடங்கு வயசு அதிகமாகிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்களே பேசாமல் இழிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா, குணச்சிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா, இந்த அம்மாவில் ஒரு ஆளா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குது? நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பேச்சு பார்த்து இல்லைன்னு நீங்கள் போய் கூப்பிட தப்பு கிடையாது. அது நல்லது என்ன கெட்டதானா அது அவங்க அவங்க புரியும். ஒரு சில டைமில் நான் வரல நான் போகிறேன்பாங்க, ஒரு சில டைம் வருவாங்க. பல நேரத்தில் பல விஷயத்தில் பல முறையில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது வந்து மருமக வந்து பெருசாக எடுத்துக்குவான்னா பயங்கரமான பெருசாக எடுத்துக்குவோம். ஏன் எங்கள் அம்மா உங்கள் அம்மா வராதா, இங்கே வந்து பார்க்காதா, அங்கேயே நிற்குமா? அங்கே யார் மைனஸு? பேச முடியாத மனசங்கடத்தால் இருக்கக்கூடிய இடத்துல போய் பேசாமல் பார்க்காம போகிறது நல்லது. அப்படியே வந்தாலும் நீ மூஞ்சி கொடுத்து நல்லா பேச போகிற. நல்லா கேட்டுக்குங்க மருமகளெல்லாம், மாமியார் மருமகள் பார்த்துக்குங்க. இந்த கான்செப்டே மாமியார் மருமகள்கிட்ட. அந்த அம்மா உங்கள் ஹஸ்பண்டோட அம்மா வரும்போது மனசங்கடத்தினால வர்றது கிடையாது. சரி, அப்படியும் வந்ததுன்னா நீ முகம் கொடுத்து நல்லா பேச போகிற, அப்பவும் முறைச்சிட்டே இருப்ப. அந்த முறைச்ச முகத்தை பார்க்கறக்கு எதுக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படியே போயிடலாமே. மன கஷ்டத்தோட, உடம்பு கஷ்டத்தோட, வெயில் கஷ்டத்தோட, சரி பையன் வீட்டுக்கு பரவாயில்ல பார்த்துக்கலான்ட்டு, சரி பையன் வீட்டுக்கு போகலையா, பையன் வீட்டுக்கு போகலையா, மன சங்கடத்தோட நம்ம அவனை என்னாச்சு நினச்சிக்குவானு அந்த சங்கடத்தோட நம்ம போகிறக்கு இங்கே வந்துட்டு போகலான்னா தான் மூஞ்சி கொடுத்து பேசுறீன்னா, ஒரு சிரிப்போட பேசுறீன்னா, ஒரு சிந்தனையோட பேசுறீன்னா, ஒரு அனுபவத்தோட பேசுறீன்னா, ஒரு திறமையோட பேசுறீன்னா, ஒரு பண்போட பேசுறீன்னா, ஒரு பரிவோட பேசுறீன்னா, ஒரு பாசத்தோட பேசுறீன்னா, அந்த பாசத்துக்கு எதுக்கு வராட்டி? ஊரில் 10 நாள் 15 நாள் உங்கள் ஒத்தைக்கிட்டோ உங்கள் அண்ணன் உங்கள் அப்பாவோட தங்கச்சி கிட்ட பேசி சண்டை, அவங்க வீட்டுக்கு வந்துக்கிறாங்க, பக்கத்தில் வந்துக்கிறாங்க, ஒரு எட்டு போய் பார்க்கறது தப்பு கிடையாது. இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துக்கிங்களா? நீங்கள் சண்டை பிடிச்சாலுமே உங்கள்கிட்ட சண்டை வாய் தகராறு கம்முன்னு போய் ஒரு எட்டு கூட்டிகிட்டு வரும்ல. அப்போ உங்கள் சொந்தம் வேறு, அவங்க சொந்தம் வேறையா? நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல். உங்கள் அப்பா கூட பிறந்தங்க பொண்ணுங்களுக்கு மருமகளுக்கு உங்கள் அப்பா கூட பிறந்த அத்தமார்களால் பெரிய அளவு கிடையாது உங்களுக்கு. அது வந்து ஒரு பெருசாக தெரியாது. நீங்கள் கட்டிட்டு வந்துக்கிறீங்களா அத்தமாருகா மாமியார்மாருகா, அவங்க தான் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கூட நிற்பாங்க. உங்கள் குழந்த பிறந்தனா அந்த குழந்தைய பார்க்கறது மாமியாராக இருக்குது. உங்கள் அப்பாவோட தங்கச்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கும் ஃபஸ்ட்டு. அவங்க முக்கிய முக்கியம்னு ஓடாதீங்க. உங்கள் மாமியார் இல்லையான்னு தான் கேட்பாங்க, இல்லை உங்கள் அம்மா இல்லையான்னு கேட்பாங்க. உங்கள் அம்மா பார்க்காத, உங்கள் அம்மா இல்லைன்னா நான் தான் பார்க்கணுன்னால பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு இருக்கிற ஒரு அரவணைப்பு, இவங்களுக்கு இருக்கிற ஒரு பாசம், இவங்களுக்கு இருக்கிற ஒரு பரிவு உங்கள் அப்பாவோட தங்கச்சிக்கிட்ட தங்க அக்கா கிட்ட இருக்குமா? பார்த்துருவாங்களா அவங்க? ஒரு வேளை சாப்பாடு உங்களுக்கு போட்டுருவாங்களா? ஒரு வேளை சாப்பாடு போட்டு என்னென்ன பேசுவாங்க? ஒரு 4 நாள் சாப்பாடு போட்டுருவாங்களா? அப்பா கூட பிறந்தவங்க 4 நாள் உங்களுக்கு சாப்பாடு ஓட்டுற முடியுமா அவங்க? அத்தமையார் மாமனார் மாமியார் இங்கே வந்தால் இருக்கலாம், மனசு சங்கட்டமாகிற வரைக்கும் இருக்கலாம். மனசு சங்கட்டமாகிற வரைக்கும் ஒரு அதிகபட்சம் 15 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், 15 நாள் வரைக்கும் இருக்கலாம், 15 நாள் வரைக்கும் உரிமையாக சுற்றலாம், போகலாம், உட்காரலாம், படுக்கலாம், தூங்கலாம். அதே நீங்கள் அங்கே போய் இருக்க முடியுமா? 4 நாளே முறைச்சிட்டு வந்துடுவோம், 4 நாளையே மூஞ்சி திருப்பிட்டு வந்துடுவோம், 4 நாளையே நம்மளை திருப்பி வச்சுருவாங்க. அந்த பாசம் வேணும் வேணும்னு போனீங்கன்னா அந்த பாசம் உங்களுக்கு சும்மா ஒரு நேரத்துக்கு ஒரு நினைக்கு இருக்கலாம். ஒன்று நல்லா கேட்டுக்கங்க, நல்லா வேலைக்கு போகிற டைமில் உங்களுக்கு மதிக்க மாட்டாங்க. வேலை இல்லாத போது உங்களை கருதுவாங்க. அப்போ வந்து உங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. அப்போ உங்களோட மைண்டு உங்களோட ப்ரெஷரு எங்கே போய் முடியும் என்னன்னே தெரியாது. அப்போ வந்துட்டு யாராவது அனுபவப்பட்ட உங்கள் வீட்டுக்காரரோ உங்கள் மாமியாவோ சொல்லும்போது கேளுங்க. மற்றவங்க யாராச்சும் சொன்னால் கேளுங்க, நல்லது நல்லா சொன்னால் கேளுங்க. இப்போல்லாம் இதை யாரும் நல்லா சொன்னால் கேட்குறாங்க, கெட்ட சொன்னால் தான் கேட்குறாங்க, கெட்ட விஷயம் சொன்னால் தான் கேட்குறாங்க. ஒரு பாசை பொத்துட்டு வந்துச்சுன்னா அந்த பாசத்து மேலே ஓடுறது அதெல்லாம் நிலையில்லாத உங்களுக்கு அது புரியாது, நாளடைவில் தெரியும்.
5000த்துக்கு கஷ்டப்படுறாங்க, 50,000 வரும்போது குணம் வேறு மாதிரி ஆயிரும். 5000க்கு கஷ்டப்படுறீங்க, 50,000 வரும்போது குணம் வேறு மாதிரி ஆயிரும். 5000 சம்பாதிக்கும் போது 5000 இல்லாத போது உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க. 50,000 வரும்போது பேச மாட்டாங்க. வேலை கிடக்குது, டைம் கிடக்குது, பிள்ளைக்கு வேலை இருக்குது, பையனுக்கு வேலை இருக்குதுன்னு போயிடுவாங்க. 1008 காரணம் உங்கள்கிட்ட அப்படி இருந்தோம் இப்படி, இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பிஸியாக இருக்கும்போது யாரும் பேச முடியாது. எப்பவுமே உங்களோட அப்பாவோட சந்தத்தையும் அம்மாவோட சந்தத்தையும் கருதாதீங்க. வந்த வீட்டுக்கு பொழைக்க வந்த இங்கே தான் இவங்க தான் உங்களை இழுத்து பிடிக்கணும். இவங்க இழுத்து பிடிச்சி வைங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குது. சண்டை வேண்டாமே, யோசித்து பேசாமல் இருந்து சிறிது நாள் கழித்து பேசுங்க. சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.